மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி. தேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. சாந்தி என் நிலை, நான் ஆத்மா என்ற உண்மையிலே விழிக்கிறது என் காலை.
Om Shanti. The great unlearning பட்டியின் தமிழ் மொழிபெயர்ப்பு. நாம் நள்ளிரவு நிலாவை மறைக்கும் மேகங்களை போன்றவர்கள். அவை எவ்வளவு வேகமாக ஓடுகின்றன, ஒளிர்கின்றன, நடுக்கமடைகின்றன, இருளை ஒளியால் நீக்குகின்றன. ஆனால் விரைவில் இரவு மீண்டும் மூடிக்கொள்கிறது. அவை என்றென்றும் மறைந்து போகின்றன. அல்லது மறக்கப்பட்ட இசைக்கருவி போல விதவிதமான காற்று அடிகளுக்கு விதவிதமான ஒலிகளை தருகிறது. ஆனால் மீண்டும் அதே உணர்வையே தருகிறது. நாம் ஓய்வெடுக்கிறோம். ஒரு கனவு தூக்கத்தை விஷமாக்கும் சக்தி கொண்டது. நாம் எழுகிறோம். ஒரு அலைந்து திரியும் எண்ணம் நாளை மாசுபடுத்துகிறது. நாம் உணர்கிறோம், சிந்திக்கிறோம், சிரிக்கிறோம், அழுகிறோம், அணைக்கிறோம் அல்லது விட்டு விடுகிறோம். எல்லாம் ஒன்றே. இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அவை போகும் பாதை எப்போதும் திறந்ததே. மனிதனின் நேற்றைய நாள் அவனின் நாளைய நாளை போல இருக்காது. நிலைத்திருப்பது ஒன்றுமே இல்லை, மாறுதல் மட்டுமே நிலையானது. கவிஞன் சொல்றாரு, இந்த உலகத்துல ஒரே நிலையானது மாற்றமே. அதாவது ஒரே நிலையில எப்பவுமே இருக்காது, எல்லாமே மாறிட்டே இருக்கும், எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது, எல்லாமே நிலையற்ற தன்மையின் விதியை பின்பற்றுவது. அதே போல இன்பமும் நிலைக்காது, துன்பமும் நிலைக்காது. எல்லாமே வரும், எல்லாமே போகும். இன்னைக்கு நேத்த போல இருக்காது, நேற்று நாளை போல இருக்காது.
நான் இதை தெரிஞ்சிருக்கேன் என்று சொன்ன தருணத்திலேயே நான் அதற்கு ஒரு லேபிள ஒட்டிடுறேன். அந்த லேபிள் புதிய அனுபவத்தை அழிச்சிருது. இந்த கவிதை நிலையற்ற தன்மையை நினைவூட்டுது. நாம எதை பிடிச்சிட்டு இருக்கோம் என்பதை உள்ளத்தின் நரம்புகளை தொட்டு சொல்லுது. இன்று 14வது நாள். இன்றைய சூத்திரம் சேகரிக்கப்பட்ட மனதின் மரணம். சேகரிக்கப்பட்ட மனம் என்றால் என்ன? சேகரிக்கப்பட்ட மனம் மறிக்கட்டும் அப்படின்னு நாம சொல்றதோட அர்த்தம் என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன? சேகரிக்கப்பட்ட மனம்னா என்ன? சேகரிக்கப்பட்ட மனம்னா உறுதியான கருத்துக்கள். சேகரிக்கப்பட்ட மனம் என்றால் கற்றுக்கொண்ட அறிவு, தயாராக வைத்த பதில்கள், பிறரிடமிருந்து எடுத்த அறிவு. அதாவது சேகரிக்கப்பட்ட மனம்னா முன்கூட்டியே உருவாக்கப்பட்ட முடிவு. மரணம்னா என்ன? இங்க மரணம்னா அழிவுன்றது கிடையாது. நாம் அனுபவங்களுக்கு எதிராக பேசல, நினைவுகளுக்கு எதிராகவும் பேசல. மாறாக என்ன பண்ணணும் அப்படின்னா நினைவுகளை ஒரு கருவியாக பயன்படுத்தணும், அதிகாரமாக கிடையாது. ஒரு சீடன் இருந்தாரு. அந்த சீடன் தன்னுடைய குரு கிட்ட சொல்றாரு, எனக்கு 20 வருட தியான அனுபவம் இருக்கு அப்படின்னு. அதற்கு அவர் சொல்றாரு, நான் புதுசாக வந்தவன் கிடையாது, 20 வருட அனுபவம் எனக்கு இருக்கு அப்படின்னு சீடன் குருவிடம் சொல்றாரு. அதற்கு குரு சொல்றாரு, ஒரே ஒரு வருட அனுபவத்தை நீங்க 19 முறை மீண்டும் மீண்டும் செய்திருக்கலாம், அது ஒரே மாதிரியான ஈஸியான ஒரு செயல்முறையா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மனம் நிரம்பி இருக்கு. பாகுபாடு, முன்வைத்த தீர்ப்புகள், கருத்துகள், நம்பிக்கை அமைப்புகள், பதில்கள், முடிவுகள், அனுபவங்கள், இதையெல்லாம் நாம என்னுடைய அனுபவம், நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த மனிதரை எனக்கு தெரியும், இந்த இவங்கள எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க ஒருவரை சந்திக்கக்கூடிய நேரத்துல அந்த மனிதரை நீங்க சந்திக்கிறது இல்ல, ஒரு வகைப்பாட்டை தான் நீங்க சந்திக்கிறீங்க. அதாவது எப்படின்னா, அவங்கள பத்தி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, ஓ அவங்க வந்து அதிகம் பேசுவாங்க, அவங்க வந்து பேராசைக்காரங்க அப்படின்னு இது போலதான் நம்ம நினைக்கிறோம். அதாவது மனசுல ஏற்கனவே ஒரு உருவாக்கப்பட்ட எண்ணம்ன்றது இருக்கு, ஏற்கனவே ஒரு முன் கருத்து இருக்கு. அதனால நாம அந்த மனிதரை சந்திக்கிறது கிடையாது, நிகழ்காலத்தை சந்திக்கிறது இல்ல, எப்போதும் கடந்த காலத்தையே தான் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். யாராவது நம்ம கிட்ட ஏதாவது கேக்குறாங்கன்னா அவங்க கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள நம்ம கிட்ட ஒரு பதில் அப்படியே ரெடியா இருக்கும்.
அப்ப அந்த பதில் எங்க இருந்து வருது? விழிப்புணர்ச்சியில இருந்து வர்றது கிடையாது, நினைவுல இருந்து வருது. எனக்கு சலிப்பு வந்துருச்சு அப்படின்னு நாம சொல்றோம். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த சூழ்நிலை குறித்து ஏற்கனவே மனசுல ஏதோ ஒரு விஷயம் சேமிப்பாகி இருக்கு. அதனாலதான் என்ன ஆகுது? சலிப்பு வருது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணும், ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படின்னு. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் அதுல என்ன செய்யறேன்? என்னுடைய கடந்த அனுபவங்களை நான் பாக்குறேன். அதனுடைய அடிப்படையில தான் நானு அடுத்த முடிவை நானு எடுக்கிறேன். அதனால அந்த முடிவு புதிய விழிப்புணர்ச்சியில இருந்து வர்றது கிடையாது, கடந்த அனுபவத்தில இருந்து வருது. ஒருத்தவங்க மேல எனக்கு விரோதம் இருக்கு, அவங்கள எனக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த நபரை பற்றி என்னுடைய மனசுல ஏற்கனவே ஒரு கருத்து இருக்கு. அவங்கள தெரியறதுக்கு முன்னாடியே அவங்கள பத்தி ஒரு கருத்து, முன் கருத்து என்னுடைய மனதுல இருக்கு. அப்போ மனிதர்கள் மாறிடுறாங்க, விஷயங்கள் மாறுகின்றன, இடங்கள் மாறுகின்றன, எல்லாமே மாறிட்டே இருக்கு. ஆனா நான் என்ன பண்றேன்? ஒரு உறுதியான கருத்தை வச்சிருக்கேன். ஆனா நான் என்ன செய்யறேன்? ஒரு உறுதியான கருத்தை வச்சிருக்கேன். அதனால ஒவ்வொரு முறையும் அவங்கள நான் சந்திக்கிறப்போ அந்த மனிதரை சந்திக்கல, என்னுடைய சொந்த உறுதியான கருத்தையே நான் சந்திக்கிறேன். அந்த மனுஷங்க ஏற்கனவே மாறிட்டாங்க, அந்த மனிதர் ஏற்கனவே மாறிட்டாங்க, எல்லாமே மாறிட்டே இருக்கு. அதனால சேகரிக்கப்பட்ட மனதின் மரணம் என்றால் அழிவு இல்ல, நான் அது எல்லாத்தையும் விடுகிறேன். I know, எனக்கு தெரியும் என்று நான் சொன்ன அந்த நேரமே புதிய பார்வையினுடைய கதவுகள் மூடிடுது. இப்ப சிறந்த முறை என்னன்னா, let me see, பார்ப்போம், பார்ப்போம், இது உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு பதிலா ஒரு நல்ல ஆன்சர் இருக்கு. என்ன அப்படின்னா, let me see, பார்க்கலாம், பார்ப்போம் அப்படி. அப்போ இது பணிவு கிடையாது. இங்க பணிவை நாம ஆதரிக்கல, இது ஒரு புதிய முறை. அந்த முறை என்ன? Let me see, பார்ப்போம். இப்போ நீங்க அந்த இடத்திற்கு போயிருக்கிறீங்களா? ஆமா, எனக்கு எல்லா மூலைகளுக்கும் நான் போயிருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியும். அதற்கான நல்ல முறை என்ன? Let me see, பார்க்கலாம், பார்ப்போம். இப்போ விஷயம் மாறுது, இயக்கங்கள் மாறுது, இடங்களும் மாறுகின்றன. நாம தூங்குறோம், ஒரு கனவு முழு தூக்கத்தையும் விஷமாக ஆக்கிடுது. நாம யோசிக்கிறோம், ஒரு எண்ணம் முழு நாளையும் மாசுபடுத்த முடியும். எல்லாமே மாறுது, எல்லாமே மாறிட்டே இருக்கு. ஆனா நமக்குள்ள பாரம் நிறைஞ்ச மனம் இருக்கு, மனசு ஃபுல்லா பாரம் இருக்கு. முந்தைய சூத்திரத்துல நாம பார்த்தோம், மனதை காலியாக்குவது, உடனே முடிவுக்கு வராதது, இன்னசென்ஸ், அதாவது கள்ளம் கபடமற்றவர், அதற்குள்ள நுழைவது.
சிந்தனை அல்லது அறிவை விட மேலான புத்திசாலித்தனம். நேற்றைய சூத்திரத்துல நாம பார்த்தோம், அறிந்ததை மறைத்தல், அதாவது மறத்தல், அதை பத்தி நாம பார்த்தோம். இப்ப இந்த சூத்திரம் அதை விட இன்னும் முன்ன போகுது. இங்க நினைவுகளே மறைகின்றன. சேகரிக்கப்பட்ட கருத்துகள், அனுபவங்கள், அறிவு எல்லாத்தையும் நாம விட்டுடுறோம். ஏன்? ஏன்னா விஷயங்கள் மாறிட்டே இருக்கு, ஒவ்வொரு நாளும் புதுசா இருக்கு. எதிர்வினைகள் நேற்றைய அனுபவத்திலிருந்து வரக்கூடாது, புதிய அனுபவத்திலிருந்து தான் வரணும். அதனால முதல் முறை கடந்த காலத்தை பயன்படுத்தாம சூழ்நிலைகளை சந்திப்பது, இது இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய நடைமுறை பயிற்சி. புதிய சூழ்நிலை, புதிய அனுபவம், புதிய சம்பவம் வந்தால் நாம எதிர்பார்ப்புகளால் தான் ஆச்சரியப்படுறோம். வாழ்க்கை நம்மை ஆச்சரியப்படுத்துது. ஏன்னா நம்ம வாழ்க்கையிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட பதிலை எதிர்பார்க்கிறோம் இல்லையா? ஆனா வாழ்க்கை புதுசு கொண்டு வருது, வேறுபட்டதையும் கொண்டு வருது. நம்முடைய கடந்த எதிர்பார்ப்புகளினுடைய பற்றுதல் தான் நம்மள ஆச்சரியப்படுத்துது. எல்லாமே புதுசு, எல்லாமே ஃப்ரெஷ், எதுவுமே நேற்று போல கிடையாது. அதனால எந்த ஒரு சூழ்நிலையையும் தெரியாத மாதிரி, தெரியாதவரை போல, முதல் முறையா சந்திக்கிறது மாதிரி நாம சிந்தனை பண்ணணும். இப்போ நாம வகுப்பில் அல்லது முரளி கிளாஸ்க்கு போறோம், அப்போ நமக்கு இந்த தாட் வரக்கூடாது. என்ன அப்படின்னா, இவங்க எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும், இந்த சகோதரி எந்த வேலை முரளிய விளக்குவாங்க அதுவும் எனக்கு தெரியும், இந்த எடுத்துக்காட்டெல்லாம் இவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நான் இவங்கள பல வருஷமா நான் இவங்க கிட்டதான் முரளி கேக்குறேன், அதனால இவங்க எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். இது போலலாம் நம்மளுடைய தாட்ஸ் இருக்கக்கூடாது. ஒருவேளை நாம அப்படி நினைச்சோம்னா பஸ்ஸ மிஸ் பண்ண மாதிரி. Meet the situation without past. கடந்த காலம் இல்லாம சூழ்நிலையை சந்திக்கணும். உங்க புது டிபார்ட்மெண்ட்குள்ள நுழையும் போது முதல் முறையாக வர்றவங்க போல, ஒரு புதியவர்கள் போல, முதல் நாள் மதுபனில் வந்து சேவாதாரி போல, அந்த பார்வைகளுக்கு பயப்படும் ஒருவரை போல, முதல் முறையாக மேடையில் பேசும் நபரை போல, இயற்கையில் அழகான இடத்துல அமர்ந்து முதல் முறையாக பாக்குறது போல வானத்தை பாருங்க, முதல் முறையாக பார்ப்பது போல மேகங்களை பாருங்க, முதல் முறையாக கேட்பது போல பாடலை கேளுங்க, முதல் முறையாக பாடுங்க. பல வருடங்கள் உறைந்திருந்த உடல் இப்போ விடுபட்டதை போல நடனமாடுங்க.
சரி, ஒவ்வொரு வார்த்தையும் முத்து போல தோன்றணும். அவ்வளோ கவனம், அவ்வளோ புதிய அணுகுமுறை இருக்கணும், அவ்வளவு நிர்மலமான மனம் இருக்கணும். அதனால so meet the situation without the past. கடந்த காலம் இல்லாம சூழ்நிலைய சந்திக்கிறதே முதல் சூத்திரம், முதல் முறை. இரண்டாவது, I know, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக let me see, பார்க்கலாம், பார்ப்போம் அப்படின்னு சொல்லணும். Let see, let me try, let me see, இது போல நாம சொல்லணும். யாராவது do you know this, உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு கேட்டா no I don't know, எனக்கு தெரியாது, I never did it. இப்போ பெஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா let me see, let me try, let me watch, let me look, let me try my hand. இப்போ சிறந்த முறை என்ன? பார்ப்போம், முயற்சி செய்வோம், கவனிப்போம், பார்க்கலாம். Have you read this book? நீங்க இந்த புக்கை படிச்சிருக்கீங்களா, இந்த புக்கை வச்சிருக்கீங்களா அப்படி யாராவது வந்து கேட்டாங்கன்னா, ஓ இந்த புத்தகமா படிச்சிருக்கீங்களான்னு கேட்டா பார்க்கலாம். அதாவது எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இப்போ நீங்க அத 10 முறை ரீட் பண்ணி பார்த்திருந்தாலும் ஒவ்வொரு மனநிலையும் நம்ம மூடு வந்து அந்த புதுசா இருக்கணும். ஒவ்வொரு முரளியுமே புதுசுதான். அறிவின் அவதாரம், ஒரு புதிய முரளி, எல்லாமே உதயமாகும் சூரியனை போல. ஒவ்வொரு சூரிய உதயமும் வேறுபட்டது. இன்றைய சூரிய உதயம் நேற்றைய சூரிய உதயத்தை போல இருக்க முடியாது. மேலும் நீங்க அதை எந்த இடத்துல இருந்து எந்த நேரத்துல பாக்குறீங்க அது கூட, அதனால கூட அது மாறுபடும். அதனால ரெண்டாவது கொள்கை பார்ப்போம், let me see. அடுத்தது தேர்ட், மூன்றாவது, end the day by letting the memory drop. அன்றைக்கான டேய, அதாவது நாளை முடிப்பது எப்படி? நினைவுகளை விட்டுட்டு அந்த டேவை நாம முடிக்கணும். நல்லவை நடந்திருக்கலாம், கெட்டது நடந்திருக்கலாம், யாரோ வந்து நம்மளை பாராட்டியிருக்கலாம், இல்ல யாரோ நம்மளை திட்டி இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு சொல்லை மட்டும் சொல்லணும். என்ன சொல்லணும்? Thank you, நன்றி. ஒவ்வொரு மனுஷரும் வேறுபட்டவங்க. கர்ம கணக்குகள் கடினமானவை, கர்ம விதிகள் கடுமையானவை, பல விஷயங்கள் நம்ம கையில கிடையாது. அதனால சிறந்த முறை இதுதான், ஒரு பெஸ்ட் வேன்னு சொல்லலாம். நன்றி உணர்வு, ஒரே ஒரு சொல் தான் thank you. அதற்கப்புறம் தூங்க போகலாம். புதிய அறிவை பெறுவதற்கான அல்லது உண்மையிலேயே தெரிஞ்சுக்கிறதுக்கான அழகான முறை என்ன?
ரீட் பண்றது கிடையாது, எழுதுறது கிடையாது, புரிஞ்சுக்கிறதும் கிடையாது, சிந்தித்து ஆராய்வதும் இல்ல, விவாதம் செய்யறது இல்ல, சைலன்ஸ் கூட கிடையாது. அப்படின்னா அறிவை அடைவதற்கான சிறந்த முறை என்ன? புக்ஸ் ரீட் பண்றதா, இல்ல பாடநெறிகள் செய்யறதா, இல்ல ஆன்லைன் கோர்சஸ் எடுக்கிறதா, பேசுறதா, விவாதிக்கிறதா, யாருக்கிட்ட இருந்தாவது கத்துக்கிறதா, இல்ல மத்தவங்களுக்கு நாம சொல்லி கொடுக்கிறதா? அப்போ சிறந்த முறை என்ன? பாடிலெஸ்னஸ், அதாவது உடலற்ற நிலை. தியானத்துல உடலற்ற நிலையில இருக்கணும். அப்பொழுது நமக்கு ஞானம் வரும், நாலேஜ் வரும். இப்ப சிறந்த முறை உடல்ல இருந்து விலகுவது. நீங்க உடல்ல இருந்து விலகிய நேரத்துல உங்களுடைய விழிப்புணர்வு பிரபஞ்ச விழிப்புணர்வோட இணையுது. அப்போ உங்களுடைய அறிவு யூனிவர்சல் டேட்டா பேஸ் டவுன்லோட் ஆகுது. அதாவது பிரபஞ்ச தரவுத்தளத்திலிருந்து பதிவிறக்கம் ஆகுது. அது புத்தகங்கள்ல எழுதப்பட்ட அறிவு கிடையாது, புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆன்சர்ஸும் கிடையாது. எல்லாமே புதுசு, நேரடியாக கிடைக்கிறது. அங்க சொற்கள் கிடையாது, பாடல் வரிகள் கிடையாது. ஆனா அறிவு வைப்ரேஷனாக டவுன்லோட் ஆகுது, அதாவது அதிர்வுகளாக பதிவிறக்கம் செய்யப்படுது. தொடர்ந்து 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 அந்த அதிர்வுகள் நீங்க தெரிஞ்சிருக்க எந்த மொழியிலையும் சொற்களாக மாறலாம். இப்போ தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் அவங்களுக்கு கடவுள் வந்தாங்க அப்படின்னா அவரு தமிழ்ல பேசுவாரு. ஸ்பானிஷ் தாய்மொழியை வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவருக்குள்ள கடவுள் வந்தா கடவுள் வந்து ஸ்பானிஷ்ல பேசுவாரு. அப்ப அறிவுக்கும் மொழிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அறிவு சிக்கல் டு அதிர்வு. அதனால நீங்க உடலற்ற நிலையில தியானத்துல இருந்தீங்கன்னா, அதை நீண்ட நேரம் நீங்க தொடர்ந்து இருந்தீங்கன்னா 3 மணி நேரம் உடலற்ற நிலை பார்த்து விட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கலாம். 3 மணி நேரம் தொடர்ந்து அந்த பாடிலெஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறப்போ, அப்புறம் 2 மணி நேரம் இருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஒரு நாள்ல 8ல இருந்து 10 மணி நேரம் வரை உடலற்ற நிலையில இருக்கணும். அப்ப என்ன நடக்குது பாருங்க. இப்போ நீங்க எந்த புத்தகமும் வாசிக்கல, எதையும் நீங்க பேசல, எதையும் எழுதல, எதையும் சொல்லல. நீங்க என்ன பண்ணீங்க? வெறும் அந்த மணி நேரமா உட்கார்ந்துருக்கீங்க. அதாவது அந்த பாடியில ஸ்டேஜ்ல இருக்கீங்க. 1 மணி இடைவேளை, மீண்டும் 1 மணி இடைவேளை, 2 மணி இடைவேளை, இப்படி சேர்த்து மொத்தம் 14 மணி நேரம் தியானம். அப்போ அந்த டேவோட முடிவுல பாருங்க, நீங்க எவ்வளோ புத்திசாலியாக, அறிவாளியாக, ஞானம் நிறைஞ்சவராகிருக்கீங்கன்னு. ஏன்னா அறிவு ஒரு அலை, அலைகள் மற்றும் சிற்றலைகள். அறிவு அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ். அறிவுன்றது, நாலேஜ்ன்றது கதிர்கள், லேசர் கதிர். அவை விழிப்புணர்வுக்குள் அலைகளாக மாறுது, நுழையுது. பிறகு நீங்க பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மொழியும் பயன்படுத்தலாம். நீங்க பேசாம கூட இருக்கலாம், அறிவு ஆனா உள்ள இருக்கும். ஒரு மனிதர் எப்பவுமே கோவப்படுவாங்க. அவருக்கு எல்லார்கிட்டயும் கோவம். அவங்க ஒய்ஃப் மேல கோவம், உங்க குழந்தைங்க கிட்ட கோவம், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, எல்லார் மேலயும் கோவம். எப்பவுமே எரிச்சலோட இருப்பாரு. அவரு முடிவு பண்றாரு, இந்த உலகத்தை நாம விட்டுடணும் அப்படின்னு. அதனால அவரு சன்னியாசியாகி காட்டுக்கு போறாரு. யாருமே இல்ல, அவரை எரிச்சல் அடைய வைக்கிறதுக்கு யாருமே அங்க கிடையாது. அமைதியா தியானம் பண்றாரு. அப்போ ஒரு காகம் வந்து அவரோட மேல கழிவை போடுது. அவரு கண்களை திறந்து பாக்குறாரு, யார் இது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காகம். அவரு கோபமா காகத்தை துரத்தி திட்டிட்டே ஓடுறாரு. அப்போது திடீர்னு நிக்கிறாரு, நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன், திரும்ப எனக்கு கோபம் வருது. அப்பொழுது அவருக்கு புரியுது, கோபத்தின் மூலாதாரம் வெளியில கிடையாது, சூழ்நிலைகள்ல கிடையாது, மனுஷங்கள்லயும் கிடையாது. அதுக்கான முதல் காரணமே நான் தான், எனக்குள்ள இருக்கிறது தான் அப்படின்னு உணர்றார். இப்போ உள்ள சேமிக்கப்பட்ட எதிர்பார்ப்பு, இந்த நபர் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும், அவங்க அப்படி செய்யலைன்னா எனக்கு கோபம் வரும், இப்ப இது போல எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால எதிர்பார்ப்புகள், கருத்துகள், முடிவுகள், பதில்கள், கடந்த பழைய அனுபவங்கள், இது எல்லாமே நிரம்பிய அந்த சேகரிக்கப்பட்ட மனம்தான் நாம இப்போ மறிக்கணும். இப்போ வாழ்க்கை ரொம்ப புதுசு. ஒரு குழந்தை இப்போதான் பிறந்தது போல பாருங்க. ஒரு குருடன் கண் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு இப்போதான் அவருக்கு பார்வை கிடைச்சிருக்கு. அப்ப ஒரு முதியவர் மற்றும் அவருடைய இளம் மகன் ட்ரெயின்ல பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ 20 வயசு இளைஞன் இருப்பாரு. அவரு ட்ரெயின் நகரும் போது ஒவ்வொரு கணத்துலயும் உற்சாகமா அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. சொல்லிட்டு இருக்கிறாரு, வா எவ்வளவு அழகான காட்சிகள், அந்த மரத்தை பாருங்க, ஓ கிளவுட்ஸ், மேகங்கள் எவ்வளவு அழகா இருக்கு, குடிசைகளை பாருங்க, வயல்கள், பறவைகள், புறாக்கள், பெண்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அவர் எல்லாத்தையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்போ பக்கத்துல இருந்த ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவரு கேக்குறாரு, இவர் என்ன பைத்தியமா, இவ்ளோ பெரியவரை வளர்ந்திருக்கிறாரு, குழந்தை போல நடந்துட்டு இருக்கிறாரு. அதற்கு அவங்களுடைய அப்பா சொல்றாரு, இவருக்கு பிறப்புல இருந்தே கண்ணு தெரியாது, குருடர், இன்னைக்குதான் அறுவை சிகிச்சை முடிஞ்சு முதல் முறையா எல்லாத்தையும் பார்க்கிறாரு அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு உலகமே புதுசு, ஒவ்வொரு காட்சியும் அற்புதம், ஆனந்தம், அழகு. அது போல ஒவ்வொரு தியானமும் புதுசா இருக்கணும்.
ஒவ்வொரு தியானமும் புதிதாக இருக்க வேண்டும். பழைய ராஜயோக தியானத்தினுடைய முறைகள் எல்லாத்தையும் விட்டுடுங்க. நான் ஆத்மா, நான் ஆத்மா என்று இந்த கிளி புள்ள போல சொல்லக்கூடிய திரும்ப திரும்ப சொல்ற எல்லாத்தையும் விட்டுடுங்க. இது எல்லாமே புதிய உள் உரையாடல், புதிய கமெண்ட்ரிய நீங்க உருவாக்குங்க. புதிய ராஜயோகம், புதிய சங்கமயுகம், புதிய ஜேர்னி, புதிய சகாஷ் முறை. இப்ப இது எல்லாத்தையும் நீங்க உருவாக்குங்க. பழைய பாரம்பரிய தியான முறைகள் எல்லாத்தையும் விட்டுடுங்க. உங்களுடைய சொந்தமான தனித்துவமான முறையை உருவாக்கணும். கடந்த காலம் தனித்துவத்தை கொல்லும். இந்த நேரத்திலேயே இருங்க, தெரிஞ்சுக்கோங்க, புதிதாக உருவாகுங்க, எழுந்துருங்க, நகருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, நடனம் ஆடுங்க, பாடுங்க. நல்லது. ஓம் சாந்தி.
கண்மூடி அமர்ந்தேன், உள்ளே நான் சென்று ஒளியாய் நான் மாறும் அந்த நொடி என்று. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மௌனமே என் வழி. நினைவை கரையும் போது பாபா நினைவே சுடரொளி.